சிலர் வந்து அடிக்கடி இஞ்சி டீலாம் போட்டு குடிக்கிறாங்களே, சமையலில் ஓவராக இஞ்சி சேர்க்குறது, இஞ்சி டீ போட்டு குடிக்கிறது, இஞ்சி அந்த இஞ்சிங்கிறது பிடிச்சிப்பாங்க, எல்லாத்துலேயும் இஞ்சி இஞ்சி சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இஞ்சிங்கிறது தூக்கமின்மையை ஏற்படுத்தும். அதில் வந்து நன்மை இருக்குது, ரொம்பவும் குறைவாக சேர்க்கணும். ரொம்ப குறைவாக சேர்த்தா தான் அது வந்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாது. அது வேறு அதிகமாக சேர்த்துருச்சிங்க, டோஸ் அதிகமாகிடும். டோசேஜ் அதிகமாச்சுன்னா அது வீரியம் அதிகமானது, ரொம்ப டோசேஜ் அதிகமாகி தூக்கமின்மை ஏற்படுத்தும். ஒரு நாளைக்கு இஞ்சி சாறு நீங்கள் குடித்தாலே ரெண்டு நாளைக்கு தூக்கம் வராது. அதுமாதிரி சுக்கு, அடிக்கடி சுக்கு டீ போட்டு குடிச்சிட்ருப்பாங்க, அடிக்கடி இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்ருப்பாங்க. இஞ்சி இஞ்சி அதாவது டீ போடும்போதெல்லாம் இஞ்சியை போட்டு இஞ்சியை தட்டி போட்டு டீ போட்டுட்ருப்பாங்க. அது மாதிரி அது வந்து என்னென்னா தூக்கமின்மை ஏற்படுத்தும். அறியாமையின் காரணமாக தூக்கமின்மைக்கு என்ன காரணம்னு தெரியாமலேயே சில டீ கடையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா இஞ்சி டீ தான். யார் வந்து கேட்டாலும் உடனே இஞ்சி டீ, இஞ்சி அந்த இஞ்சி டீக்காகவே அந்த கடைக்கு போய் குடிப்பாங்க. ஆனால் வந்து அது அது எந்த அளவுக்கு பாருங்கள் தூக்கமின்மை ஏற்படும். இந்த மாதிரி இஞ்சி டீ டெய்லி நாலு டீ குடித்தாங்கன்னா என்ன ஆகும்? தூக்கமின்மை வரும். அது ரொம்ப பவர், அது பவர் அதிகம். அதாவது கேடு அப்படிங்கிறத விட அள நல்ல விஷயமே அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அது கேடாக மாறிடும். அதுதான் அதுக்கு இந்த இஞ்சி வந்து ரொம்ப உதாரணம். சுக்கும் ரொம்ப உதாரணம். சுக்கு டீ, அப்புறம் இஞ்சி டீ. அதனால் நம்ம அறியாமையின் காரணமாக இது எல்லாம் தெரியாமல் தூக்கம், நம்ம உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு தெரியாமலே இவங்க இவங்க தான் அது காரணமாக இருப்பாங்க. இவங்க கடைபிடிக்கிற பழக்க வழக்கம் தான் காரணமாக இருக்கும். அது தெரியாமலே அதை செஞ்சிட்ருப்பாங்க. நோய்க்காக மருந்து தேடிட்டு இருப்பாங்க, நோய்க்காக அவஸ்தைப்படுவாங்க, கவலைப்படுவாங்க, துன்பப்படுவாங்க. ஆனால் அந்த நோய்களுக்கு இவங்க தான் காரணங்கிறது தெரியாது, இவங்க செய்கிற செயல்கள் தான் காரணம்னு தெரியாது. அந்த நோய்க்கு நோயை நோயால் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி தான் வந்து நிறைய விஷயம். அதாவது இது இஞ்சி டீன்ட்டு இல்லை, பொதுவாக இப்போ சிகரெட் பிடிக்கிறாங்க, உடம்பு கேடுன்னு தெரியுது, அடிக்ட் ஆகிருக்காங்க. அது மாதிரி சிலர் பார்த்திங்கன்னா அல்சரில் வந்து அவசரப்படுவாங்க அவஸ்தைப்படுவாங்க. ஆனால் சாயந்தரம் ஆனால் சாராயம் குடிக்காமல் அவங்களால இருக்க முடியாது. சாராயம் குடிச்சிட்டு நைட்டெல்லாம் அழுது புலம்புவாங்க, ஐயோ அம்மா வயிறு எரியுதே, ஐயோ அம்மா வயிறு, இந்த மாதிரிலாம் ஒருத்தர் நான் பார்த்துருக்கேன். ஐயோ அம்மா வயிறு எரியுதேன்னு புலம்பிக்கிட்டே இருப்பார் நைட்டு ஃபுல்லாக. அந்த வயிற்று வலியில் புலம் புலம்புறாருங்கிற அளவு புலம்புறாருன்னா அவர் எந்த அளவுக்கு அவருக்கு வயிறு வலிக்கும், அந்த அளவுக்கு அவர் புலம்புவார். நைட்டு ஃபுல்லாக புலம்பி அழுதுகிட்டு இருப்பார். அப்போ அதை கேட்குறவங்க அவங்களோட வலி எந்த அளவுக்கு மோசமானதுன்னு அப்போ புரியலை எனக்கெல்லாம் சேர்த்து சின்ன வயசில் அவருடைய வலி எந்த அளவுக்கு ஒரு கொடூரமானதுன்னு புரியலை. ஒரு வயிற்று வலியால் தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களும் இருக்காங்க, வயிற்று வலி தாங்க முடியாமல். அவ்வளோ வலிக்குதே, அவ்வளோ வலித்தாலும் நைட்டெல்லாம் அழுது புலம்புவாங்க. அழுது புலம் ஐயோ அம்மா வலிக்குதுன்னு போய் சாராயம் குடிச்சிட்டு வந்துடுவோம். சாராயம் குடிக்கிறதுனால தான் அவங்களுக்கு வயிறு வலியே வருது. இந்த மாதிரி இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமையாகி அந்த வலி அந்த வலி வந்து வலியில் துடிக்கிறாங்க. அந்த வலிக்கு என்ன காரணம்? அதனால் வலியை தாங்கிக்கிற திறன் இருக்குல்ல, அதை முதல்ல வந்து மனுஷங்க வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அளவுக்கு அதிகமான வலியை தாங்கிக்கிற திறன்ற அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். வலியை தாங்கிக்கிற திறன் அளவுக்கு அதிகமாக போகிறனால தான் நோய்களுக்கு காரணமான உணவுகளை சாப்பிட்றாங்க. நோய்கள் வ வந்தால் கூட அந்த உணவுகளில் இவங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நோய்கள் வந்துட்டால் கூட அந்த உணவுகளை இவங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, உணவுகளை சாப்பிடாம இருக்க முடியல. காரணம் என்னென்னா, இவங்க வந்து வலிகளை தாங்குகிற திறன் இவர்களுக்கு அதிகமாக போயிடுச்சு. வலிகள் வந்தால் இவங்க பயப்படுறதில்ல, வலியை பார்த்து பயப்படுறதில்ல. அதனால தான் அந்த போர் சண்டை பாருங்கள், விமானம் மூலமாக குண்டு போடுறான் பாருங்கள். இப்போ வந்து ஒரு இப்போது பாலஸ்தீனியர்கள் வந்து இப்போ இஸ்ரேல் மீது குண்டு போடுறாங்க. இப்போது அவன் அப்படி போடும்போது நீ உனக்கு தெரிய வேண்டாமா, அவன் திருப்பி தாக்குவான்னு உனக்கு தெரிய வேண்டாமா? அவங்ககிட்டே நவீன ஆயுதங்கள், பயங்கரமான ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கான். அவன் வான் வான்வழி படையெல்லாம் வச்சுருக்கான். திருப்பி தாக்குனாங்கன்னா என்ன ஆகும்? அதாவது எதிரி எதிரியை நீ பத்து பேர் உன் வீட்டில் ஓன் ஒன்றை திருப்பி அடிச்சான்னா உன் வீட்லேயும் ஒருத்தன் ஒரு உயிரோட வலிமை உனக்கு, ஒரு ஒரு உயிரோட முக்கியத்துவம் உனக்கு தெரியுமா? அதனால் இவன் சண்டை போட்டு ஜெயிக்கிறது என்ன வெற்றி இதில்? இதில் போரில் வெற்றியே கிடையாது. ஒரு உயிர் செத்தா கூட அது உனக்கு தோல்வி தான். நீ அவங்க உயிர் நூறு பேரை கொன்னுட்டாலும் உன் உயிர் ஒருத்தர் செத்துட்டா கூட அது தோல்வி தான். அந்த செத்து போனவங்களுக்கு அது தோல்வி தானே. இந்த இது அதான் இந்த வெற்றி தோல்வியை கணிக்கிற முறையே அதுவே ஒரு முட்டாள்தனம். இந்த நாட்டை ஜெயிச்சிட்டோம், நாங்கள் இஸ்ரேல் நாட்டை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னு நினச்சிக்க. இஸ்ரேல் நாட்டை நீ ஜெயிச்சிட்டேன்னு கூட வச்சுக்கோ. உன் நாட்டில் நீ பாலஸ்தீன நாட்டில் வந்து ஒரு நூறு பேர் செத்து போயிட்டான்னா ஒருத்தன் செத்தாலும் அந்த ஒருத்தனுக்கு அது தோல்வி தானே. அது நாட்டுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்கிற. செத்து போனால் அது ஒருத்தனுக்கு தோல்வி தானே. செத்து போனவங்க அது தோல்வி அடைஞ்சது தானே தான் அர்த்தம். ஆ அது அது காரணம் ஏன் இந்த மாதிரி சண்டை போடுறானுன்னா வலிகளை பார்த்து இவனுக்கு பயம் இல்லை. ஒரு சின்னதாக தலைவலி வந்தால் கூட நீ பயப்படணும். தலைவலி வந்தால் கூட வேலை செஞ்சிட்டே இருப்பாங்க. அப்படியே பொறுத்துப்பாங்க, தாங்கிப்பாங்க. தாங்கிக்கிற திறனே ஒரு அளவுக்குள்ளே தான் இருக்கணும். நோயை பார்த்து பயப்படணும். அந்த தாங்கிக்கிற திறன் அளவுக்கு அதிகமாக போகிறனால தான் நிறைய பேருக்கு நோய் வருது. இப்போல்லாம் நான் வந்து முன்கூட்டியே முன்கூட்டியே இவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்கேன். எனக்கு ஒன்றும் சுகரோ எதுவும் கிடையாது. ஆனால் நான் வந்து சுகர் வந்துடக்கூடாதுன்னு கட்டுப்பாடாக இல்லை. ஆனால் எப்படி இருக்கணும், மனுஷங்க என்ன சாப்பிட்ணும், அதைத்தான் நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். புகைப்பிடிப்பதில்லை. ஆனால் அதோட சின்ன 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 விளைவுகளை தெரிஞ்சுக்கிறேன். இந்த உணவுகள் சாப்பிட்டா என்ன ஆகும், உணவு சிகரெட் பிடிச்சா என்ன ஆகும், அதனால நான் சிகரெட் பிடிக்கிறத விட்டுறேன். மது அருந்தினால் மது அருந்துற சுவை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த டேஸ்ட்டே சுத்தமாக பிடிக்காது. அது எனக்கு அது ஒரு நல்ல விஷயம். ம சிகரெட்டை வந்து பிடிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும். ஆனால் அது வந்து சிகரெட் பிடிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும். ஆனால் அதோட அதனால் ஏற்படுற பக்க விளைவு அது வந்து அதை பார்த்தேன் நான். அதோட பின் விளைவு ஒரு நாள் சிகரெட் இப்போ இன்றைக்கி சிகரெட் பிடிச்சேன்னா நாளைக்கு எனக்கு என்ன நடக்கும், அப்படிங்கிறத நான் க க கணிக்கிறேன். சின்ன மாற்றம், எனக்குள் நடக்கிற சின்ன மாற்றம், ரொம்ப பலவீனமாக இருப்போம் இருக்கிற மாதிரியான ஒரு இது, அப்படி அதெல்லாம் பார்த்தாக்கா தூக்கமின்மை ஏற்படும். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நான் விட்டுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விளைவுகளை பார்த்தே நான் பயப்படுவேன். எனக்கு தூக்கம் இல்லைன்னா கூட அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அதை பார்த்து நான் பயப்படுவேன். ஒரு தலைவலி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் ஆராய்ச்சி பண்ணுவேன். கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தால் கூட அதுக்கு நாம் செய்கிற செயல்கள் தான் காரணமாக இருக்கும். நம்ம என்ன செஞ்சோம், இந்த மாதிரி மாற்றம், இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவேன். ஒவ்வொரு நாளும் என் உடம்பு இன்றைக்கி சிறப்பாக செயல்படுதா, செரிமானம் சரியாக நடக்குதா, தூக்கம் நல்லா வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் ஏன் அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு எனக்கு சோம்பேறித்தனம் வருது அப்படின்னு எல்லா பிரச்சனையும் ஆராய்ச்சி பண்ணி கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சிருவேன். அது எனக்கு ஒரு அந்த அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நுண்ணறிவு உண்டு. ரொம்ப அபாரமான நுண்ணறிவு தான் சொல்லப்போனால். எனக்கு நானே என்னையே பாதுகாத்து கொள்கிற அந்த நுண்ணறிவு வந்து எனக்கு உண்டு. அது வந்து எனக்கு மட்டும் தான் உண்டு அப்படின்னு இல்லை, எல்லாத்துக்குமே இருக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தில் வந்து அந்த மென்மையான ஒரு மனசு இருக்கணும். ஒரு மென்மையான உணர்வு இருந்தால் இப்போ வந்து இப்போ வந்து பிற உயிரினங்கள் பாருங்கள், அவங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஆடு மாடு புல்லை தான் சாப்பிடுது, வேறு எதையுமே வந்து ஒரு பழ ஒரு மாமிசம் ஏன் சாப்பிட்றதில்ல? அவைகள் தெரிஞ்சிருக்கு. அதாவது இந்த மாதிரி மாற்றி உணவு மா உணவுகளை மாற்றி சாப்பிட்டா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதோட அவைகளுக்கு ஒரு பயம் இருக்குது, மென்மையாக இருக்குது. அதெல்லாம் மென்மையாக இருக்கிறதுனால அவைகளுக்கு அந்த த அந்த திறன் இருக்குது. அதனால் நம்ம எப்போவுமே மென்மையாக இருக்கணும். அப்போ தான் உடல் உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியும். அப்படி வன்முறை உணர்ச்சியோட ஆ ஊன்னுக்கிட்டு நான் வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, உடல் உணர்ச்சிகளை தெரிஞ்சுக்கிற திறன் போயிடும். அதுக்கு தான் அந்த தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. தானிய உணவுகளை சாப்பிட்டா உடம்போட உணர்ச்சியை புரிஞ்சிக்க முடியாது. மாமிச உணர்ச்சியை சாப்பிடக்கூடாது, மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போது மாமிச உணவுகளை சாப்பிட்டா உடல் உணர்வுகளுக்கு நீங்கள் விலகிடுவீங்க. இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைகிட்ட கடினமாக நடந்துக்கிறீங்க, டாய் ஊயின்னு உங்கள் குழந்தைகிட்ட நடந்துக்கிறீங்க, அடிக்கிறீங்க, திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க, சூடு போடுறீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளோட ஃபீலிங்ஸ் உங்களால் புரிஞ்சிக்க முடியுமா? அந்த குழந்தைகளோட எதிர்பார்ப்பை புரிஞ்சிக்க முடியுமா? ஏக்கங்களை புரிஞ்சிக்க முடியுமா? உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க முடியுமா? முடியாது. அப்போ அவங்ககிட்ட மென்மையாக நடக்கணும். அப்போ பெண்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆண்கள் எப்படி நடக்கணும்? பெண்களை விட மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட ஏன் பணிவாக நடக்கணும் அப்படின்னா, பெண்களை விட பணிவாக பெண்கள் தான் ஆண்கள்கிட்ட க கடுமையாக நடந்துக்கணும், கடுமையாக நடந்துப்பாங்க. பெண்கள் தான் ஆண்கள்கிட்ட கடுமையாக நடந்துப்பாங்க. ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப மென்மையாக நடந்துப்பாங்க. எப்படி நடந்துக்கணும்? இயற்கை விதிமுறைப்படி பெண்கள்கிட்ட பணிவாக நடந்துக்கணும். வாங்க போங்க சரிங்க அப்படிங்கும்போது தான் பெண்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க முடியும்.
பெண்கள்கிட்ட வந்து கடினமாக அடி போடி கர்ரி படி படி பேசாம அப்படின்னு அடிக்கிறது, திட்டுறது, உதைக்கிறதுன்னா பெண்களோட உணர்ச்சியை நீ எப்படி புரிஞ்சுப்ப? பெண்களுடைய உணர்ச்சியை புரிஞ்சுக்கணுன்னா பெண்களை விட நீ மென்மையாக நடந்துக்கணும். பெண்களே மென்மையானவர்கள், அவருடைய உணர்ச்சியே மென்மையான உணர்ச்சி. அவர்களுடைய அவர்களை விட நீ மென்மையாக நடந்துக்கணும்னா ஒரு குழந்தை மாதிரி நடந்துக்கணும். ஆண்கள் ஏன் பெண்கள்கிட்ட குழந்தை மாதிரி நடந்துக்கணும்னா அதுவும் அது ஒரு காரணம். குழந்தையாக நடந்துக்கணும், பணிவாக நடந்துக்கணும், பெண்களை பெரியவர்களாக நடந்து பார்க்கணும். அப்போ தான் அவங்க உணர்ச்சிகளை படிக்க முடியும். அவங்ககிட்ட போய் நீ பெரியவர்கள் போன்ற ஒன்றை காத்திக்கிட்டேன்னா அவங்க தான் அவங்க உன் உணர்ச்சியை புரிஞ்சுப்பாங்க. பெண்களுடைய இப்போ பெண்களை பற்றி நீ தெரிஞ்சிக்க முடியாது, பெண்கள் தான் ஆண்களை பற்றி தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுப்பாங்க. அதனால் பெண்கள்கிட்ட ஏன் மென்மையாக நடந்துக்கணும், பணிவாக நடந்துக்கணும், தன்மையாக நடந்துக்கணும் அப்படின்னா அப்போ தான் அவர்களுடைய உணர்ச்சிகளை படிக்க முடியும். அதுதான் அறிவு. பெண்களுடைய உணர்ச்சிகளை ப கடி படிப்பது தான் உண்மையான படிப்பறிவு, இயற்கையான படிப்பறிவு. பெண்களுடைய உணர்ச்சி உன்னால் படிக்க முடியலன்னா அப்போ நீ முட்டாள் தான். மூட நம்பிக்கை இந்த உலகத்தில் ஏன் மூட நம்பிக்கை அதிகமாச்சுது? பெண்களுடைய உணர்ச்சியை இவங்க படிக்க மறுத்துட்டாங்க. அதை பெருமையான பெருமையாக நினைக்கல. பெண்கள்கிட்ட வந்து பண்பாக பேசுகிறது, தன்மையாக பேசுறது, அன்பாக பேசுகிறத கூட அவமானம்னு நினச்ச சமூகம் இது. வாழ்ந்த மக்கள் இருக்காங்க, இருந்தாங்க. பெண்கள்கிட்ட தனது மனைவியிடம் அன்பாக பேசுவதையே கூட தனக்கு இழுக்கானது, தனது ஆண்மைக்கு இழுக்கானது அப்படின்னு நினச்ச ஆண்கள் இருந்தாங்க. அதிகாரம் போட்டு தான் எப்பவும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதிகாரம் பண்ணுவாங்க, ஏய் ஓய் அடி, அந்த மாதிரி. அன்பாக பேசுனா அவமானம், மற்றவங்கெல்லாம் சிரிப்பாங்க அப்படிங்கிற அன் மனைவிட்ட அன்பாக பேசுகிறதையே மற்றவங்க சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு கடுமையாகவே எப்பவும் நடந்துப்பாங்க கடந்த காலங்களில். அப்புறம் மனைவிக்கு அப்போ அப்படி இருக்கும்போது ஒருத்தன் மனைவிக்கு பணிவாக நடந்துட்டான்னா பொண்டாட்டி தாசன் அப்படின்னு சொல்லிட்டு கேலி, அந்த கேலிக்கு பயந்துக்கிட்டே பெண்களை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவமானப்படுத்தி அடக்கி ஒடுக்கிட்டு இருந்தாங்க, அடிமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பெண்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணுன்னாக்கா நீ இன்னும் மென்மையானவனாக இருக்கணும். அப்போ தான் பெண்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க முடியும். அதில் உள்ள நெளிவு சுழிவுகளை, ஏற்ற இறக்கங்களை, அதில் உள்ள அற்புதமான அழ அழகியல் தன்மையை புரிஞ்சிக்க முடியும். அது மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு நோய் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணுன்னா ரொம்ப மென்மையானவனாக இருக்கணும், மென்மையானவர்களாக இருக்கணும். ரொம்ப வந்து வன்மையான வன்முறை உணர்ச்சியோடு அடிச்சிருவேன், குத்திடுவேன், வெட்டிடுவேன், அதுதான் நம்முடைய பெருமை, சாதி பெருமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு உங்கள் உடம்புல ஏற்படுகிற மாற்று வலிகளுக்கு என்ன காரணம்னு தெரியாது. ஏன்னா வலிகளை வலிகளை நோக்கி தான் நீங்கள் போகிறீங்க. வலிகளை பார்த்து உங்களுக்கு பயப்படல. இந்த சாதி வெறி, மத வெறியெல்லாம் எப்படிப்பட்டதுன்னா, அது மாதிரி நான் வந்து இன்ஜினியர் ஆயிடுவேன், டாக்டர் ஆயிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் என்னென்னா வலிகளை பார்த்து உனக்கு பயப்படல, பயமே இல்லை.
என்னடா வா அப்படி வாடா பார்த்துக்கலாம், வலியை பார்த்துக்கிட்டு நேருக்கு நேராக வா, என்ன வலியே வா, ஒன்று நீ யாருன்னு நான் ஒன்று பார்த்துட்றேன், வா என்னை நோக்கி வா அப்படின்னு சொல்லிட்டு வலியை பார்த்து இவனு. ஏன்னா ஒரு டாக்டர் ஆகிறது எவ்வளோ பெரிய வலி பாருங்கள். ஒரு இன்ஜினியர் ஆகிறது, ஒரு கலெக்டர் ஆகிறது, ஒரு ஒரு பெரிய தொழில்நுட்ப வல்லுநர் ஆகிறது, தொழிலதிபர் ஆகிறது, பெரிய கோடீஸ்வரர் ஆகிறது, இது எல்லாமே வலி நிறைந்த செயல். அதை பார்த்து மனுஷங்க பயப்படாமல் வலியை எதிர்கொள்வது தான் வீரம். வலின்னா அளவுக்கு அதிகமான வலி. வலி தேவை, ஆனால் அந்த வலி வந்து நம்மை வந்து அழித்து ஏற்படுத்துகிற வலியாக இருக்கக்கூடாது. நம்மை துன்பப்படுத்தி, நம்மளே வந்து துன்பப்படுத்தி, வக்கர உணர்ச்சி துன்பப்படுத்தி, கு ஊசி வச்சு குத்தி குத்தி வலி ஏற்படுத்தக்கூடாது. வலி நமக்கு தேவை, அதுவும் ஒரு அளவு தான். இந்த உடற்பயிற்சி செய்வதனால் ஏற்படுகிற வலி, உடல் உழைப்பில் ஈடுபடுவதனால் ஏற்படுகிற வலி, அந்த வலி நமக்கு நல்லது செய்யும். நம்ம உடம்பில் நோய் வருதுன்னா அது வலி, அளவுக்கு அதிகமான வலி. ஒரு தலைவலி வருதுன்னா தாங்கி கொள்ள முடியாத வலி, அதை பார்த்து பயப்படணும். தலைவலியை பார்த்து பயப்படணும், காய்ச்சலை பார்த்து பயப்படணும். காய்ச்சல் தலைவலி வந்தால் கூட வேலை செய்வாங்க, அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது. அதுவும் குறிப்பாக பெண்கள் வேலை செய்வாங்க, பயந்து போய் சமைச்சிட்ருப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா கூட, தலைவலி வரல தலைவலி வந்தால் கூட வேலை செஞ்சிட்ருப்பாங்க. காரணம் என்னென்னா பயம், ஆண்களை பற்றிய பயம். அதனால் அவர்கள் உணர்ச்சிகளுக்கு அவங்க மதிப்பு கொடுக்காம பிறருக்கு ப பிறருக்கு பயந்துக்கிட்டு அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆண்களும் அந்த மாதிரி தலைவலி வந்தாலும், உடம்புல நோய் வந்தால் கூட, சுகர் வந்தால் கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு மாத்திரையை போட்டு வழக்கம் போல் இந்த சோறு பூரி பொங்கல்னு சாப்பிட்டுக்கிறது. வலியை பார்த்து பயப்படல, ஐயோ அந்த சோறு பூரி பொங்கலை சாப்பிட்டால்தான் நமக்கு சுகர் வந்தது, திரும்பவும் வந்து இன்றைக்கி இன்றைக்கி சாப்பிட்டா இன்றைக்கி தலை கிறுகிறுன்னு வருமே, அதை பற்றி அவங்களுக்கு பயப்படுறதில்ல. வந்தால் பார்த்துக்கலாம், அந்த அதுதான் பெரிய இது வீரம்னு நினச்சிக்கிறது. அது வந்து முட்டாள்தனம். வலியை பார்த்து பயப்படணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து என்னென்னா ஒரு சின்ன மாற்றத்துக்கு என்ன காரணங்கிறத கண்டுபிடிக்க முடியும். வலியை பார்த்து பயந்தால் தான் அப்படியே பயப்படணும். அதாவது இன்றைக்கி தலைவலி வந்துருமோ, இன்றைக்கி வந்து க ஏதாவது வந்துருமோ, திரும்பவும் தலை சுற்று வந்துருமோ அப்படின்னு பயப்படும்போது தான் இதுக்கு என்ன காரணமாக இருக்கும், நாம் செஞ்ச செயல்கள் தான் காரணமாக இருக்கும். அதனால் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும், மென்மையானவராக இருக்கணும். அதுக்கு தான் மென்மையானவர்களாக இருக்கணும். மனித மனித உயிர்களாக இருக்க வேண்டும். நம்மளாம் பேய்களாக மாறிவிட்டோம், மிருகங்களாக அல்ல, பேய், அதையும் தாண்டி பேய்களாக மாறிவிட்டோம். பேய்களின் உணவு தான் மாமிச உணவு, தானிய உணவு. அதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும், தலைவலி வரும், அடிக்கடி தலைவலி வரும். நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், மாமிசம், மீன் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி தலைவலி வரும். இப்போ நான் எனக்கெல்லாம் அடிக்கடி தலைவலி வர்றதில்ல. முன்னாடிலாம் எனக்கு எப்போ தலைவலி வந்துருமோன்னு பயமாக இருக்கும். ஐயோ இன்றைக்கி வந்துருமோ, நாளைக்கு வந்துருமோ அப்படின்னு எனக்கு பயமாக இருக்கும். இப்போ எனக்கு தலைவலியே வர்றதில்ல, எனக்கு அந்த பயமே இல்லை. காரணம், நான் வந்து எனது உணவு முறையை மாற்றி விட்டேன். நான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. ஸோ பிரியாணி, பழைய சாதம் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, மாமிசம் சாப்பிட்றதில்ல.
நான் அது எவ்வளோ தான் பார்த்தா கூட ப வீட்டிலே கூட எல்லோரும் சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து பார்த்துட்டு அவ்வளோ அது அது எனக்கு அருகில் தான் இருக்கிறது. நான் எடுத்து சாப்பிட்ற சாப்பிடுவதற்கு எனக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நான் அதை தொடுவதில்லை. நான் எங்கே போனாலும் அதை கொடுத்தா நான் மறுத்து விடுவேன், சாப்பிட மறுத்து விடுவேன். எனக்கு இன்றைக்கி தலைவலியே வர்றதில்லை. ரொம்ப மென்மையானவராக சின்னதாக வலி வந்தாலும் நான் அதுக்கான காரணத்தை ரொம்ப ஆராய்வேன். நான் ரொம்ப பயப்படுவேன். ரொம்ப ஆராய்ஞ்சி அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் கண்டுபிடிச்சிருவேன். அதுதான் நான் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நான் காரணம். ஒரு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு அது நான் ரொம்ப மென்மையானவராக இருப்பது தான் காரணம். இடையில நான் ரொம்ப நாள் ஆராய்ச்சி செய்யாமலே விட்டது காரணம் கூட இந்த மாற்று உணவு, தானிய உணவுகளை சாப்பிட்டது தான். மெத்தனமாக இருந்துட்டேன். அந்த அந்த உணவுகளை சாப்பிட்டாலே மெத்தனம் வந்துடும். உடல் உணர்வு உடல் உடலை பற்றி அக்கறையே இல்லாமல் போயிடும். மாமிசம்லாம் சாப்பிட்டா மெத்தனம் வந்துடும். ஆ பார்த்துக்கலாம் அப்படின்னு எதையும் தள்ளி போடுறது, ஒரு விழிப்புணர்வை இழந்து விடுவோம். மனித உயிர்கள் வந்து மென்மையாக இருக்கணும். அப்போ தான் வலியை வலிகளுக்கான காரணங்களை கண்டுபிடிக்கும். வலிகளை பார்த்து பயப்படணும். அப்போ தான் வந்து ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா கூட அந்த வலிகளுக்கு யாருக்கு நாமளாக கா நாம காரணமாக இருப்போமா? அவர்கள் அவர்களுடைய வலியை புரிஞ்சுக்கணுன்னா நீ மென்மையாக இருக்கணும். அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது, பெண்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பெண்கள் வலி அவங்களே ஏற்கனவே அப்போ வலியை பார்த்து நீ இப்போ ஒரு தலைவலியை பார்த்தே நீ பயப்படுறன்னா அதை விட அதிகமாக உடல் அளவில் உடற்கு உடல் அளவில் உடல் வடிவமைப்பில் பெண்கள் ஒரு வலியை சந்திக்கிறார்கள். மாதவிடாய், அப்புறம் குழந்தை பேறு, குழந்தைகளை வளர்ப்பது, இரவு பகலுமாக கண் விழித்து குழந்தை வளர்க்கணும், இப்படி நிறைய வலிகளை பெண்கள் சந்திக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நீ அதை விட மென்மையானவனாக இருக்கணும், ஒரு குழந்தையாக இருந்து கொள். அப்படி இருக்கும்போது தான், அதனால தான் இந்த இஞ்சி டீலாம் வந்து கண்டுபிடிக்கிறோம் பாருங்கள். இஞ்சி வந்து எல்லோரும் யாராவது சொன்னால் நம்புவாங்களா? இஞ்சி இஞ்சிங்கிறது வந்து நல்ல விஷயம் அப்படின்னா நல்ல விஷயந்தான். அதுவே அளவுக்கு கொஞ்சம் தான், ரொம்ப எச்சரிக்கையாக சேர்த்துக்கணும். கொஞ்சம் தான். ஒரு சமையலில் நீங்கள் சேர்க்குறீங்க, குழம்புல சேர்க்குறீங்கன்னா ஒரு முழு இஞ்சியை தட்டி போட்டு உடனே அதை அரைச்சி குழம்புல ஊற்றிடாதீங்க. அதையோ கொஞ்சம் தான் சேர்க்கணும். ஒரு இத்தினூண்டு இஞ்சி தான், அவ்வளோதான். ஒரு ஒரு இத்தினூண்டு தான், அவ்வளோதான் சேர்க்கணும். ஸோ கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு நல்ல மிளகு சைஸு, ஒரு நாலு நல்ல மிளகு சைஸு தான் சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க. அது மாதிரி எப்போ டீ போட்டாலும் ஒரு ஒரு பாதி இஞ்சி துண்டை தட்டி போட்டு டீயை போடுறது நல்லா தான் இருக்கும். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். தூக்கம் வராது. தூக்கம் வராதுக்கு அதான் காரணம். தூக்கம் வராதுக்கு அதுவும் ஒரு காரணம். அதனால் இஞ்சி, சுக்கு இதெல்லாம் விழிப்புணர்வோடு பயன்படுத்தணும். கொஞ்சம்தான், எப்போது ஒரு வாட்டி தான். ஒரு நாலு நல்ல மிளகு சைஸு, அவ்வளோதான்.
தூக்கத்தை கெடுத்துரும் அது. நல்லா ஒவ்வொரு நாள் தூக்கமும் ரொம்ப முக்கியம். தூக்கம் என்பது வராமல் போய்விடும். இந்த மாதிரி அடிக்கடி இஞ்சி டீ போட்டு குடிச்சிங்கன்னா, டெய்லி இஞ்சி டீ போட்டு குடிக்கும்போதெல்லாம் இஞ்சி டீ போடுவாங்க. டெய்லி சுக்கு டீ சுக்கு சுக்கு டீ போட்டு குடிப்பாங்க. தூக்கம் வராமல் போய்விடும் கண்டிப்பாக. அது ஒரு நீங்கள் ஒரு நாள் இஞ்சி சாறு குடித்தா மூணு நாளைக்கு உங்களுக்கு தூக்கம் வராது. மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புறதுக்கு மூணு நாள் ஆகும். அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் வந்து பயங்கரமான டோசேஜ் அது, அளவு அதிகமான அளவுக்கு அதிகமான டோஸ் அது. அதனால் இஞ்சியவே பயன்படுத்துறதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.